போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கான நிலையை வலுவாக்கிக் கொள்ள ரஷ்யா புதிய ராணுவ தாக்குதலை தொடங்க வாய்ப்பு காணப்படுகிறது என உக்ரைன் கருதுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைன் மீது ரஷ்யா படையெடுத்து மூன்று வருடங்களை கடந்துள்ள நிலையில் இரு நாடுகளுக்கு இடையிலான போர் இதுவரை முடிவடையவில்லை. இந்நிலையில் உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையில் போர் நிறுத்தம் ஏற்பட அமெரிக்கா முயற்சி மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் அமெரிக்கா முப்பது நாள் போர் நிறுத்தம் குறித்து உக்ரைன் மற்றும் ரஷ்யா ஆகிய இரண்டு நாடுகளிடம் தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது. அதன்படி உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியும் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் இதற்கு சம்மதம் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் பேச்சுவார்த்தைக்கான நிலையை வலுவாக்கிக் கொள்ள ரஷ்யா புதிய ராணுவ தாக்குதலை தொடங்க வாய்ப்புள்ளதாக உக்ரைன் கருதுகிறது. இது தொடர்பாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவிக்கையில், ரஷ்யா பேச்சுவார்த்தையை இழுத்தடித்து இன்னும் அதிகமான நிலங்களை ஆக்கிரமிக்க முயற்சி செய்கிறது. புட்டின் வலுவான நிலையில் இருந்து பேச்சுவார்த்தை நடத்த விரும்புகிறார் என அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே மத்திய உக்ரைனில் உள்ள நிப்ரோ நகரில் ரஷ்யா நடத்திய ஆளில்லா விமான தாக்குதலில் சிக்கி நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதல் சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதலில் ஒரு உணவகம் மற்றும் பல குடியிருப்புகளும் சேதமடைந்துள்ளன. இத்தாக்குதல் நடத்தப்பட்ட பகுதியில் பாரிய தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவிக்கையில், ரஷ்யா ஒரே இரவில் உக்ரைனுக்குள் நூற்று எழுபதுக்கும் மேற்பட்ட ஆளில்லா விமானங்களை ஏவி நிப்ரோ, கீவ், சுமி, கார்கிவ் மற்றும் மெல்னிஸ்கி பகுதிகளில் உள்ள இலக்குகளை தாக்கியதாக குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவின் இந்த தாக்குதலினால் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதுடன் இருபத்தோரு பேர் வரை படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உக்ரைன் தனது எரிசக்தி வசதிகளை தாக்கியதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு குற்றம் சாட்டியுள்ளது. அதன்படி உக்ரைன் பெல்கரோட் பிராந்தியத்தில் உள்ள மின் கட்டமைப்புகளை பலமுறை தாக்கியதாகவும் சுமார் ஒன்பதாயிரம் குடியிருப்பாளர்களுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.